சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
நேற்றைய தினம் ராகுலுடைய பேச்சு என்பது இன்னைக்கு பெரிய செய்தியாக மாறி இருக்கு. இன்றைய தினமும் நாடாளுமன்ற கூட்டம் நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கு பிரதமர் Modi குடியரசுத் தலைவர் உரை மீதான அந்த இதுக்கு இன்னைக்கும் பேசுறாரு. இப்படி இருக்கும்போது ராகுல் நேற்று பேசிய அந்த பேச்சுல சில உரைகள் நீக்கப்பட்டிருக்கு, சில பகுதிகள் நீக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பாக அவரும் இன்றைக்கு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். எவ்வளவு வேணா நீக்கிக்கங்க, ஆனா உண்மையை மறைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த சம்பவங்களை எப்படி பாக்குறீங்க? அந்த உரை நீக்கம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆஹ் அவை குறிப்பிலிருந்து அவை குறிப்பிலிருந்து சில பகுதிகளை நீக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நீங்க எவ்வளவு வேணாலும் நீக்கிக்கங்க, ஆனா உண்மையை மறைக்க முடியாது அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
மக்களுக்கு ஏற்கனவே போக வேண்டிய செய்திகள் போயாச்சு, அதனால நீங்க அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதாக இருந்தால் அது அதனால பெரிய பலன் இல்லை, உண்மையை உங்களால நீக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. உண்மையின் பக்கம் தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்றத சொல்றாரு.
ம்.
ஓகே, காலையில மனிதா மனிதா நிகழ்ச்சியில கூட ஒரு நண்பர் ஒருவர் சொன்ன மாதிரி மக்கள் மனதிலிருந்து அவருடைய பேச்சை நீக்க முடியாது அப்படின்னு சொன்னது ஒரு முக்கியமான செய்தியாகத்தான் நினைக்கிறேன். அவை குறிப்பிலிருந்து நீக்கிறத பெரும்பாலும் அப்படி மோசமான செய்திகளாக பேசக்கூடாததை பேசியதாக இருந்தால் நீக்குவதில் எல்லாருக்குமே ஒன்றும் கவலை இருக்காது. ஆனா ஆளும் தரப்பை குறிவைத்து தாக்கும் விதமாக இருக்கு அப்படின்ற மாதிரி காரணங்களுக்காக நீக்கி இருக்கிறார்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக என்ன பேச வேண்டுமோ அதைத்தான் நான் பேசினேன், மற்றபடி அவை குறிப்பில் வைத்திருக்கிறதும் வைக்காததும் அவங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி ஒரு கருத்தை சொல்றாரு.
ம். ம்.
அதுவும் கவனிக்கத்தக்கதாகத்தான் தெரியுது.
ம்.
இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது அதிகாரத்தை வைத்துக்கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள்ங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்ததுன்னா நாங்க முதல்ல எங்களுடைய கடமையை செய்யறது தான் செய்வோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம தொடர்ந்து அரசின் மீது விமர்சனங்களை வைப்பதற்கான பணிகள் எதிர்கட்சிகள் சார்பாக அல்லது India கூட்டணி சார்பாக ஒருமித்த குரல்ல வந்துகிட்டே தான் இருக்கு. நேற்றே மஹுவா மைத்ரா, ஆர் ஆசா எல்லாரும் பேசினாங்க.
ம்.
இன்றைக்கு அகிலேஷ் யாதவும் பேசியிருக்கிறாரு. India கூட்டணி வந்து அவங்க பணிகளை அவங்க சிறப்பாக செய்துட்டு இருக்கிறதாக தான் நான் நினைக்கிறேன்.
ம். இன்னொன்னு, இன்றைக்கு அகிலேஷ் யாதவ் அவரும் பேசியிருக்காரு. அவர் பேசும்போதுமா என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அக்னிவீர் திட்டத்தை ரத்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எதன் அடிப்படையில் சொல்றாருன்னா, When the India alliance come to power, India alliance வந்து ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் நாங்கள் செய்வோம்னு சொல்றாரு. நேற்றைய தினம் நீங்க சொன்ன மாதிரி மஹுவா மொய்த்ராவாகட்டும், ஆராசாவாகட்டும், இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், எல்லாருமே ரியல் இஷ்யூஸை பேசுறாங்க. தேர்தலுக்கு முன்பு எப்படி கூட்டணியாக இந்த தேர்தலை எதிர்கொண்டார்களோ அதே ஒரு டோன்ல இன்னைக்கு நாடாளுமன்றத்திலும் என்டிஏவை Modi யை எதிர்கொள்றாங்க. அப்ப இந்த கூட்டணியினுடைய இந்த ஒருமித்த கருத்துக்கள், ஒருமித்த நிலைப்பாடுகள், இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கூட்டணியில ஒருமித்த நிலைப்பாடுங்கிறது ரொம்ப சிறப்பாக வெளிப்பட்டு கொண்டே இருக்குது. வேற ஒரு வகையில RahulGandhi அந்த மாதிரி பேசல. அவர் பேசும்போது நேற்று மஹுவா பேசும்போதும் குறிப்பிட்டாங்க, இன்றைக்கு அகிலேஷ் யாதவ் பேசும்போதும் குறிப்பிட்டாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு பேசுறதை புரிந்து கொள்ள முடியும், ஓகே.
ம். ம்.
ஆனா இந்த ஆட்சி, இப்போது நடந்து கொண்டிருக்கும் ஆட்சி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்யுமா என்பது பெரிய கேள்விக்குறி. மக்கள் வந்து இது நிறைவு செய்யாது அப்படின்னு மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் அப்படின்னு நேற்று மஹுவாவும் குறிப்பிட்ட மாதிரி இருக்கு, இன்னைக்கு அகிலேஷும் குறிப்பிட்ட மாதிரி இருக்குது.
யாதவ், ஆ, எஸ்.
இன்றைக்கு அகிலேஷ் பேசுனதுல சிறப்பான விஷயங்களாக பார்க்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பற்றி அவருடைய பார்வைகளை குறிப்பாக சொல்லிட்டே வந்தாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நேர்வகை பிரச்சாரத்திற்கு, பாசிட்டிவ் பிரபகண்டாவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றாரு. பாசிட்டிவ் கேம்பெயின் தான் மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும், நாங்க அதிகமாக யாரையும் திட்டி பேசல, இல்லாததும் பொல்லாததுமாக பிரச்சாரத்துல பேசல, நேர் வகையான பிரச்சாரத்தை நாங்கள் செய்தோம், நாங்கள் செய்ததை சாதனைகளாக நாங்கள் செய்ததை சொல்லி காட்டினோம், என்ன ப்ரொபோசல் வச்சிருக்கோங்கிறத மக்களிடத்துல சொன்னோம், மற்றபடி மக்களுடைய பிரச்சனைகளை தான் பேசணும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அதனால நேர்வகை பிரச்சாரத்துக்கு மக்கள் வெற்றியை கொடுத்திருக்கிறாங்க, அதனால இந்திய மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்றாரு. ஒற்றுமை அரசியலுக்கு, Politics ஆஃப் யூனிட்டி, யூனிட்டி பாலிடிக்ஸுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றாரு.
ம்.
India கூட்டணி என்ற கூட்டணி உருப்பெற்றதும் பல மாநிலங்கள்ல அவர்கள் வந்து ஒன்றாக தேர்தலை சந்தித்ததும் இந்த வெற்றிக்கான காரணம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்றாரு. எந்தெந்த மாநிலங்கள்ல எல்லாம் மாநில கட்சிகளோடு காங்கிரஸ் அல்லது India கூட்டணி இணக்கமான ஒரு உறவை வைத்துக் கொள்ள முடியவில்லையோ அங்குதான் கடுமையான பாதிப்புகள் வந்திருக்குது. இணக்கமான உறவு இருந்தாலும் டேமேஜ் வந்த இடம் வந்து பீகார்.
பீகார்.
மற்றபடி ஒரிசாலேயோ அல்லது ஆந்திராலேயோ India கூட்டணிக்கான ஸ்பேஸ் இல்லாம இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதனால அவர் வந்து ஒற்றுமை அரசியலுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறத கரெக்டா தான் சொல்றாரு. அவரு தார்மீக ரீதியாக India கூட்டணிக்கே வெற்றி அப்படின்னு அகிலேஷ் யாதவ் பேசும்போது குறிப்பிடுறார். ஒண்ணு. அதுல அடுத்த வரி ரொம்ப விசேஷமாக இருக்கு. தோற்கடிக்கப்பட்ட அரசு இப்போது ஆட்சியில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. Defeated government is in rule அப்படின்னு சொல்றாரு.
power. ம்.
ஜூன் நாலாம் தேதி மதவாத அரசியலில் இருந்து India வுக்கு விடுதலை கிடைத்த நாள் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நாம் விடுதலை பெற்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஜூன் நாலாம் தேதியை அவர் வந்து மதவாத அரசியலில் இருந்து நாம் விடுதலை பெற்ற நாள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு நாட்டின் நிலைமைகளை பற்றி அவர் பேச தொடங்குறாரு. லூட்கா ராஜ், இந்த அரசை வந்து அவர் கொள்ளை கொள்ளை அரசு அப்படின்னு சொல்றாரு. லூட் அடிக்கிற லூட்கா ராஜ்னு சொல்றாரு. வளர்ச்சி அப்படின்னு பேசினது, ஸ்மார்ட் சிட்டிஸ் அப்படின்னு பேசினது எல்லாமே வந்து காற்றில் கரைகின்ற வெற்று முழக்கம் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஜூம்லா அப்படின்னு சொல்றாரு. கதைக்கு உதவாத வெட்டி பேச்சு, வெட்டி பேச்சுங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்?
இந்த கவர்மெண்ட் எதெல்லாம் தங்களுடைய லாபம், எதெல்லாம் தங்களுடைய பலன், நாங்க என்னெல்லாம் பண்ணோம்னு சொல்றாரோ அதை எல்லாத்தையுமே இவர் இப்படி கிளைம் பண்றாரு.
ஆமா, நானூறு சீட் கேட்டது, ஆனா மக்கள் கொடுக்கல அப்படிங்கிறத சொல்றாரு. சாலைகள்ல படகு போக்குவரத்து நடத்தணும் அப்படின்னு வெள்ளம் வரும்போது இருந்த நிலைமையை சுட்டி காட்டுறாரு.
ம்.
மகிழ்ச்சி குறியீட்டுல India எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. மகிழ்ச்சி குறியீடுன்னு ஒரு குறியீடு உலக அளவுல கொடுக்குறாங்க. அதுல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்பவர்கள் அப்படிங்கிறதுக்கு சில அடிப்படைகளை வச்சிருக்கிறாங்க. அதன்படி உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகள் வரிசைப்படுத்துகிறார்கள். அதுல கடைசியாக இருக்கிற நாடுகள்ல India வும் இருக்கு. அதை அதை சுட்டி காட்டி மகிழ்ச்சி குறியீட்டுல India எங்கே இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் கேட்கிறாரு. அப்புறம் கேள்வித்தாள் கசிவு, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு.
கசிவு.
அதன் அடிப்படையில நேர்மையாக நியாயமாக இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டியதெல்லாம் இருக்கு. ஆனா அந்த வேலைகள் அவர்களுக்கு கிடைக்காம போகுது. வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய பிரச்சனையாக இங்க இருக்கு அப்படின்றத சுட்டி காட்டுறாரு. அந்த கேள்வித்தாள் கசிவோட சேர்த்து நீட்டு மாஃபியா அப்படின்னு சொல்றாரு. எஜுகேஷன் மாஃபியா அல்லது பரீட்சை மாஃபியா, தேர்வை வந்து மாஃபியான்னு சொல்றாரு.
ம்.
தேர்வு மாஃபியாவின் அதுதான் அரசோட சாதனை. தேர்வுகளை சுற்றி அதுக்கு பின்னால ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க, ஸ்பெஷல் கோச்சிங் சென்டர்ஸ். அதுக்கப்புறம் கேள்விகளை கொடுக்கிறவங்க, தேர்வு நடத்துறவங்க, எல்லாருக்கும் இடையில ஒரு நெக்சஸ் அப்படின்னு அதை விரித்து விரிச்சு பேசுனா தனியாக பேசிக்கிட்டே போகலாம்.
ம்.
அவர் பேசும்போது மாஃபியான்னு சொல்றாரு. மாஃபியாவுக்கு தான் சுதந்திரம் இருக்கு, நீட் மாஃபியாவுக்கு தான் சுதந்திரம் இருக்கு, எக்ஸாமினேஷன் மாஃபியாவுக்கு தான் சுதந்திரம் இருக்கு அப்படின்னு, அது அரசின் சாதனை அப்படின்னு சொல்றாரு.
அந்த தேர்வுத்தாள் கசிவுகளை செய்தது எல்லாமே இந்த அரசு தான். ஏன்னா இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அவங்க விரும்பல அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் முன் வச்சு பேசியிருக்காரு சார்.
ஆஹ் வேலை கொடுப்பதற்கு விரும்பவில்லை அல்லது அந்த அதுக்குள்ள ஒரு ஃபில்டர் சிஸ்டத்தை உருவாக்குறாங்க.
ம்.
எளிய மனிதர்களுக்கு வேலை கிடைக்காம ஏற்கனவே வாய்ப்புகளையும் வசதிகளையும் பயன்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் விதமாக ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஃபைசாபாத்ல பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்ததை, அயோத்தி கோயில் இருக்கக்கூடிய தொகுதி ஃபைசாபாத்ல தோல்வி தோல்வி அடைந்ததை கிண்டல் பண்றாரு.
அயோத்தி கோயில் இருக்கக்கூடிய தொகுதி.
ஒரு பெரிய கவிதை மாதிரி வாசிக்கிறாரு.
கூடவே பக்கத்துல உட்கார்ந்திருந்த அந்த ஃபைசாபாத் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுந்திருந்து அவருக்கு வணக்கமும் சொல்றாரு. அவைத்தலைவர் பேர மக்களவை தலைவர் வந்து அவர் எழுந்திருக்கிற வேண்டாம் உட்காருங்க உட்காருங்கன்னு அவருக்கு கை காட்டுறாரு. இப்படிலாம் சில காட்சிகளும் அதுல இருந்தது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி அவர் பேசுனதுல இருக்கு. நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லிட்டீங்க. எல் இவிஎம் நான் நம்பவே மாட்டேன். இப்ப எங்களுக்கு நிறைய சீட் கிடைச்சிருக்கு உண்மைதான்.
Yes sir.
எண்பது சீட்டு யூபியில இருக்கக்கூடிய எண்பது சீட்டும் நாங்களே ஜெயிச்சாலும் இவிஎம் நான் நம்பவே மாட்டேன்.
ம்.
India கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் வாக்குச்சீட்டு தான். இவிஎம் வச்சு நாங்க தேர்தல் நடத்த மாட்டோம்.
எஸ்.
நாங்க எத்தனை முறை இவிஎம் மூலமா ஜெயிச்சாலும் இவிஎம் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவிஎம் நம்
இவிஎம் பிரச்சனை இன்னும் மறையல, அப்படியே இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது. Yes sir.
எது இவிஎம் பிரச்சனை இன்னும் மறையல.
அதான் இவிஎம் பிரச்சனை இன்னும் மறையல, அப்படியே இருக்கு.
இப்ப உடனே வந்து மீடியால உடனே கருத்து சொல்றவங்க எல்லாம் நாற்பத்தி மூணு சீட்டு எப்படி ஜெயிச்சாங்க, இந்த இவிஎம் தானே உங்களுக்கு வெற்றியை தந்தது அப்படின்னு எல்லாம் நையாண்டி பண்றாங்க. நான் அதுக்கு தான் அவர் பதில் சொல்றாரு, எண்பது சீட்டும் நாங்க ஜெயிச்சாலும் இவிஎம் நம்ப மாட்டோம். அது வந்து மேனிப்புலேஷனுக்கு இடம் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அதை வச்சு நம்ம தேர்தல் நடத்தக்கூடாது. தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக சாய்வோடு நடந்து கொண்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவரு முன்வை முன்வைக்கிறாரு.
ம்.
மதவாத அரசியல் முறியடிக்கப்பட்டது, மக்கள் வந்து இந்த தேர்தல் மூலமாக மதவாத அரசியலை முறியடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. அதுக்கப்புறம் யூபியில கிராமங்களை தத்தெடுத்தாரு பிரதமர் அப்படின்னு ஒரு செய்தி முன்னால இருந்து இருக்கு.
ம்.
அப்படி பிரதமர் தத்தெடுத்த கிராமத்தில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லை, அது அப்படியே தான் இருக்குங்கிறதையும் அவர் பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறார் அகிலேஷ் யாதவ். அப்புறம் எல்லைகளை வந்து அக்னிவீர் திட்டத்துல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால எல்லைகளை பாதுகாக்க முடியாது, நான் அக்னிவீர் திட்டத்தை நம்ப மாட்டேன், ஒருபோதும் நம்ப மாட்டேன். India கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அக்னிவீர் திட்டமும் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்றாரு.
சொல்லியிருக்கிறாங்க.
அந்த முழு பீரியடையும் இந்த அரசு நிறைவே நிறைவு செய்யாது அப்படின்றதையும் சொல்றாரு. முழு காலத்தையும் அரசு நிறைவேற்றாது, அதாவது பதவி நீடிக்காதுன்னு சொல்றாரு.
இது பொலிட்டிக்கல் சார்ஜா இல்ல இது இதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? இது பொலிட்டிக்கல் சார்ஜா இல்ல நிஜமாலுமே அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னும் நம்புறாங்களா அவங்க?
அது இவர் வந்து அதற்கான விளக்கத்தை சொல்லல. ஆனா மகுவா மைத்ரா நேற்று பேசும்போது சொன்னது எனக்கு நினைவுக்கு வருது. இப்பெல்லாம் வந்து நீங்க ஒரு வாரம் பாத்துக்குங்க, பத்து நாள் பாத்துக்குங்க, அங்க இருந்து ஆட்களை உடைச்சு இவங்க எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் போன மக்களவை வரைக்கும் தான் நீங்க பண்ண முடியும். இந்த மக்களவை அப்படிப்பட்ட மக்களவை அல்ல. நூறு சி நூறு உறுப்பினர்களோட காங்கிரஸ் இருக்குது, முப்பத் நாற்பது முப்பத்தி மூணு இடங்களோட, முப்பதுக்கு மேல உள்ள இடங்களோட அகிலேஷ் யாதவ் இருக்கிறாரு, சமாஜ்வாதி கட்சி இருக்கு.
ம்.
இருபத்தி மூன்று இடங்களோட நாங்க இருக்கிறோம், இருபத்தி ரெண்டு இடங்களோட திமுக இருக்குது. எல்லாமே பிளாக் பிளாக்கா இருக்கு. உத்தவும் சரத்பவாரும் சேர்ந்து அவங்க அங்க இருபது இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களோட இருக்கிறாங்க.
சார்
எல்லாரும் பிளாக் பிளாக்கா இருக்கு. அதனால இங்கிருந்து யாரும் அங்க போறதுக்கான வாய்ப்பு இல்லை. பார்க்க போனால் அங்கிருந்து யார் யாரெல்லாம் எங்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வர்றாங்கிறது தான் நீங்க இன்னும் எதிர்காலத்துல பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு மகுவா பேசும்போது சொன்னாங்க.
குண்டை தூக்கி போட்டிருக்காங்க
அதனால இந்த ஆட்சி முழுமையான காலத்தை நிறைவேற்றாது, Modi அரசு முழுமையாக ஐந்து ஆண்டுகளும் தொடர்ந்து ஆட்சியில் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியே இவங்க எல்லாரும் அப்படி போகும்போது ஒரு டாஸ் பண்ணி விட்டுட்டு போறாங்க.
ம்
அது ஐந்து ஆண்டுகளும் இப்படியே பேசிட்டு இருக்கு இருப்பாங்களா, இல்ல அதுக்கு இடையில வேற ஏதேனும் மாற்றங்கள் வருமாங்கிறது தெரியல. ஆனா அகிலேஷ் யாதவ் நேற்று ஒரு ரிலே ரேஸ் மாதிரி நேற்று ராகுல் காந்தி பேசினாரு, மகுவா, ராஜா, ஏ ராஜா எல்லாரும் பேசினாங்க.
ம்
இன்றைக்கு அவர்களிடமிருந்து பந்தத்தை வாங்கி கொண்டு ஓடுவதாக, ரிலே ரேஸ்ல ஓடுவதாக,
ம்
பேட்டன் வாங்கிட்டு போறதாக அகிலேஷ் யாதவ் இன்று காலையில தொடங்கி வச்சிருக்கிறாரு. அந்த ஸ்பீச்சும் வந்து கண்டென்ட் ரிச்சா இருந்தது, உள்ளடக்கம் நிறைவாக இருந்தது.
ம்
பட் பெரிய அளவுல எதுவும் சத்தங்கள், கூச்சல், குழப்பங்கள், அவருக்கு குறுக்கீடுகள் எதுவும் வரல. ஏன்னா பெரும்பாலும் ட்ரெஷரி பெஞ்சஸ்ல முக்கியமான நபர்கள் எல்லாரும் வரல.
ம்
இன்றைக்கு என்டிஏவோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் ஒன்றை வந்து பிரதமர் அங்க கூட்டியிருந்திருக்கிறாரு.
எஸ் சார்.
அதுல அவர்களுக்கு இன்று மாலை என்னென்ன செய்யணுங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கிறதுனால இங்க இந்த அகிலேஷ் பேச்சு அமைதியாக கழிந்தது.
ம்
ஆனா அங்க கூர்மையான விமர்சனங்களோட அந்த பேச்சு இருந்தது அப்படிங்கிறது வரைக்கும் நான் நண்ப நாம் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளலாம்.
ஓகே சார், இன்று மாலை பிரதமரும் பேச இருக்கிறாரு. அதை ஒட்டி நிறைய பேசுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொடர்ச்சியாக நம்மளும் உரையாடுவோம் சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார். நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி ராம்.